அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் அல்லாஹ் நம்மை புரிந்து கொள்ளக்கூடிய, இன்னும் நம்மை பிரியப்படக்கூடிய அடியானாக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திக்ரை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லா, இந்த திக்ரை எவர் ஒருவர் ஒரு நாளைக்கு இருபத்தி ஓரு தடவை தினம்தோறும் ஓதி வருகிறாரோ, அல்லாஹ் பிரியப்படக்கூடிய, இன்னும் அல்லாஹ் பொருந்தி கொள்ளக்கூடிய அடியானாக மாறிவிடுகிறார். அல்லாஹ் பொருந்தி கொண்டு விட்டான், அல்லாஹ் பிரியப்பட்டு விட்டான் என்றால் உலகத்தில் நமக்கென்று எந்த தேவையும் இருக்காது. நாம் எதற்கும் கவலைப்பட தேவையில்லை, யாருக்கும் பயப்பட தேவையில்லை. எல்லா தேவைகளையும் அவனே நிறைவேற்றி விடுவான், எல்லா உதவிகளையும் அவனே செய்து விடுவான். நமக்கென்று எந்த ஒன்றுமே இந்த உலகத்தில் இருக்காது. அப்படிப்பட்ட அடியார்களாக அல்லாஹ்வை நேசிக்கக்கூடிய, அல்லாஹ்வை பிரியப்படக்கூடிய, அல்லாஹ் நம்மை பிரியப்படக்கூடிய அடியார்களாக நாம் மாற வேண்டுமென்றால் இந்த ஒரு திக்கரை ஓதுங்கள். இந்த ஒரு திக்கரை ஓதுவதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பலன் என்னவென்றால், எல்லா தேவைகளையும் நாம் கேட்பதற்கு முன்பே இறைவன் நமக்கு நிறைவேற்றி விடுகிறான். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான திக்கர். இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்வில் அதிக முறை சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு திக்கர், இன்னும் அதிக முறை ஓதிய திக்கர் அதுதான் ரப்பனா வஸஅத குல்லி ஷைஇன் ரஹ்மத்தன் வ இல்மன் ஃபக்ஃபிர் லில்லதீன தாபு வத்தபஉ சபீலக வகிஹிம் அதாபல் ஜஹீம். இதனுடைய தமிழ் அர்த்தம், எங்களுடைய இறைவா, நீ ஞானத்தாலும் கருணையாலும் யாவரையும் விட மிக விசாலமானவன். ஆகவே பாவங்களை விட்டு விலகி உன்னுடைய வழியை பின்பற்றியவருக்கு நீ மன்னிப்பை தருவாயாக. இன்னும் நரக வேதனையை விட்டு பாதுகாத்து எங்களுடைய தேவைகளை நீ பூர்த்தி செய்து தருவாயாக என்ற இந்த ஒரு திக்கரை நாம் அனைவரும் ஓதி வருவோம். இன்னும் அல்லாஹ் பிரியப்படக்கூடிய அடியார்களாக, அல்லாஹ் புரிந்து கொள்ளக்கூடிய அடியார்களாக நாம் அனைவரும் மாறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நாம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் என்று துவா செய்தவனாக இந்த ஒரு பதிவை முடித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.